ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ அதனால் ஸ்கிப் பண்ணுறதோ ஓட்டுறதோ இல்லை நீங்கள் அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிட்டு போகிறதுனா போகிறது உங்கள் விருப்பம். ஆனால் ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம சேனலில் இது மாதிரி இதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான முக்கியமான விஷயங்களை பற்றி நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் இந்த இது வந்து என்னன்னா, தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கு வந்து தமிழக அரசு வந்து ஒரு உத்தரவு ஒன்று கொடுத்துருக்குறாங்க. என்ன அப்படின்னா வந்து மாவட்ட வாரியாக அந்த விவசாய சர்வீஸ் வாங்கியிருக்காங்க இல்லையா, விவசாய சர்வீஸ் வாங்கி விவசாயத்துக்கு தான் பயன்படுத்துகிறாங்களா, அப்படி இல்லைன்னா அதை வந்து பயன்படுத்தாமையே இருக்காங்களா, அந்த சர்வீஸ் வந்து பயன்பாட்டில் இல்லாமல் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கணக்கெடுக்க சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா விவசாய நிலங்களுக்குன்னு சர்வீஸ் வாங்கிட்டு அதை வந்து கமர்ஷியலுக்கு நிறைய பயன்படுத்துறாங்க அப்படின்னு புகார் வந்திருக்கிறதன் அடிப்படையில் இந்த ஒரு ஒரு முக்கியமான அதை வந்து செயல்படுத்துறாங்க. இதுல என்னன்னா இருபத்தி மூணு புள்ளி ஐம்பத்தி ஆறு லட்சம் விவசாய மின் இணைப்புகள் வந்து தமிழ்நாட்டில் வந்து பயன்பாட்டுக்கு வந்து வழங்கியிருக்கிறாங்க. இது வந்து தமிழக அரசு வந்து விவசாய பணிகளை வந்து ஊக்குவிக்கிறதுக்காக இதுக்கு எல்லாமே வந்து ஃப்ரீ தான். மற்ற நம்ம எதை கம்பேர் பண்ணாலும் அதுக்கு நம்ம வந்து ஒரு யூனிட்டுக்கு இவ்வளோன்னு பணம் கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மின்சார திட்டத்தின் கீழே வந்து நாற்பதாயிரம் நாற்பதாயிரத்துக்கு மேற்பட்ட சர்வீஸ் வந்து வழங்கினதாக சொல்லி சொல்றாங்க. நீர்நிலைகளை வறட்சி ஏற்பட்டு பாசனத்துக்கு தண்ணி இல்லாத காலங்களில் பயிர்களுக்கு மின் மோட்டார்கள் மூலமாக நீர் இறைத்து விவசாயிகள் பாய்ச்சுகிறார்கள். எனவே விவசாயிகளுக்கு இலவச மின்சார திட்டம் என்பது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இதை பயன்படுத்திட்டு இருக்கவங்களுக்கும் இதை வாங்க நினைக்கிறவங்களுக்கும் இது எவ்வளவு முக்கியங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இந்த இலவச விவசாய மின் இணைப்புக்கு ஒரு ஒவ்வொரு மின் இணைப்புக்கும் ஆண்டுக்கு முப்பதாயிரம் வந்து மின்சாரத்துறைக்கும் வேளாண்மை துறை வந்து வழங்கி வருகிறது. விவசாய பணிகள் பாதிக்காம இருக்கிறதுக்கும் விவசாயியோட வாழ்வாதாரத்தை பாதுகாக்கிற விதத்திலையும் இந்த நடவடிக்கைகளையும் சலுகைகளையும் வந்து தமிழக அரசு செய்து வருகிறது. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது காலமாக வந்து இது பயன்பாட்டில் இருக்குது. அதுக்கு முன்னாடி வரைக்குமே வந்து இலவச சர்வீஸ் கிடையாது தமிழ்நாட்டில் பொறுத்த மட்டும். ஸோ விவசாய மின் இணைப்புங்கிறது வந்து அதை வாங்கிட்டு வேற எதுக்கு பயன்படுத்துறாங்கன்னு நிறைய இது வந்ததுனாலையும் மின் அதனால வந்து இப்போ கமர்ஷியல் பர்பஸ்க்கு யூஸ் பண்றதுனால வந்து அதனுடைய மின் நுகர்வு வந்து அதிகரிக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்க விவசாயம் பண்றீங்கன்னா அதுக்கு மட்டும் தான் பயன்படுத்த போறீங்க அப்படின்னா அதனுடைய மின் நுகர்வு வந்து கம்மியா இருக்கும். கமர்ஷியல் பர்பஸ்க்கு பயன்படுத்துறீங்க, ஒரு செங்கல் சூளை வைக்கிறதோ இல்லை வந்து அந்த தண்ணியை எடுத்து வேற இடத்துக்கு விற்கிறதோ இல்லை அந்த தண்ணியை வேற ஒருத்தருக்கு விவசாயம் பார்க்கறதுக்கு விற்கிறதோ அந்த மாதிரி பண்ணும் பொழுது நிறைய பிரச்சனைகள் உண்டானது. ஏற்கனவே வந்து தமிழ்நாடு வந்து நிதி நெருக்கடியில வந்து ரொம்ப பிரச்சனைகள் இருக்குது. இது வந்து இன்னும் இந்த இது இந்த தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கு வந்து வரக்கூடிய மானியங்களும் மத்திய அரசு வந்து தரல அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்றாங்க. ஸோ அதனால இப்படி ஒரு ஒரு இம்ப்ளிமெண்டேஷன் வந்து கவர்மெண்ட் பண்றாங்க. ஸோ அதனால நீங்க யாருமே முதல்ல வந்து கமர்ஷியல் பர்பஸ்க்கோ வேற எதுக்குமே பயன்படுத்தாதீங்க. தென் வந்து பயன்படுத்தாம இருக்கிற உங்களுடைய போரை வந்து பயன்படுத்துறதுக்கோ மோட்டாரை பயன்படுத்துறதுக்கோ எதனாச்சும் ஒன்று நடவடிக்கை எடுத்து இதை நீங்க பண்ணுனீங்கன்னா உங்களுக்கு வந்து சேஃபா இருக்கும். அதை தான் வந்து நான் இன்டிமேட் பண்ண நினைக்கிறேன். இதை இந்த வீடியோ வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி இந்த அவேர்னஸை கொடுங்க. அதுதான் நீங்க நம்ம சேனலை இவ்வளவு நாள் ஃபாலோ பண்ணதுக்கான ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்கும் நான் நினைக்கிறேன். ஸோ நன்றி நண்பர்களே, இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். இதுதான் உங்கள்கிட்ட நான் இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ண நினைச்சது. நன்றி, வணக்கம்.